அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற டிராகன் படம் ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இந்த 2025ஐ பொறுத்த வரைக்கும் மதகஜ ராஜா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னு சொல்லலாம். தியேட்டருக்காரங்களுக்கு அந்த பொங்கல் டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனையும் ஒரு ஒரு லைஃப் இதையும் கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தது குடும்பஸ்தன் ஒன்றே ஒரு படம் தான் கொஞ்சம் சுமாராக போச்சு. வேறு எந்த படமும் ஒரு பெரிய வெற்றி அடையலை. இப்போ இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த டிராகனுங்கிற படம் அநேகமாக வெள்ளி சனி ஞாயிறு ஒரு ஒரு பெரிய நம்பர் பண்ணுன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போ எக்ஸாக்டாக அதை கணிச்சு சொல்ல தெரியலை. படத்தோட ரிசல்ட்டு, படத்தோட கலெக்ஷன் ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து திங்கக்கிழமை காலையில் இந்த படத்தினுடைய ஒரிஜினல் கலெக்ஷனையும் இந்த படத்தை வந்து ஒரு என்ன ஒரு நம்பர் பண்ணியிருக்கிறது நான் வந்து பொதுமக்களுக்கு சொல்கிறேன் நான். இன்னொன்று, இந்த வருஷத்தினுடைய பிளாக் பஸ்டர் வெற்றி படங்களோட லிஸ்ட்டில் இந்த படமும் நான் வந்து சேரும்னு நினைக்கிறேன். அந்த இயக்குனர் அஸ்வத் தம்பிக்கும் பிரதீப்புக்கும் இந்த படத்தை ஒரு நல்ல வெற்றி படமாக தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கும் அர்ச்சனாவுக்கும் திரை அரங்க உரிமையாளர்கள் சார்பாக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.